Hi everyone, welcome to D T kitchen. Deepavali ஸ்பெஷலாக நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு சுலபமான முறையில் வீட்லேயே எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. முறுக்கு செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்குங்க. அரிசி மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும். முறுக்கு மாவில் மிளகாயை அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். அதனால் ஆறுலேருந்து ஏழு மிளகா ஊற வச்சுருக்கேன். நான் எடுத்திருக்கிற மிளகா கொஞ்சம் காரமாக இருக்கும். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போது அரிசி ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரிசியை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக மாவை அரைச்சி எடுத்துக்குங்க. அரை கிலோ அரிசிக்கு கால் கிலோ அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். முறுக்கு செய்யறதுக்கு பொட்டுக்கடலை மாவு தயாராகிருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது கூடவே அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவையும் சேர்த்துக்கிறேன். இப்போது மிளகா நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக பூண்டு சேர்த்து ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்குங்க. மிளகாயும் பூண்டும் அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் ஓமம் கூட சேர்த்துக்குங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கழுவிட்டு மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட நீங்கள் வந்து மாவை பிசைஞ்சிக்குங்க. ஓரளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சூடாக எண்ணெய் சேர்த்ததுனால இந்த மாதிரி ஒரு கரண்டியில் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கை வச்சுட்டு இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்குங்க. முறுக்கு சுடுறதுக்கு வடச்சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து காய வச்சுக்கலாம். இந்த அச்சில் தான் நான் இன்றைக்கி முறுக்கு பிழிய போகிறேன். இப்போ இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
முறுக்கு குழல்ல ரெண்டு சைடும் நல்லா வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். பிசைஞ்சு வச்சுருந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து முறுக்கு குழல்ல சேர்த்துக்கலாம். மாவை முறுக்குழல்ல சேர்த்துட்டு நம்ம பிழிஞ்சு பார்க்கலாம். மாவு உடையாமல் இந்த மாதிரி வந்ததுன்னா கரெக்டான பதத்தில் இருக்குது. ஒரு பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்குங்க. இல்லை அப்படின்னா அரிகரண்டியில் பேக் சைட்லேயும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு கொஞ்சமாக முறுக்கு மாவை விட்டு பாருங்கள். மேலே எலும்பி வந்ததுன்னா உடனே எண்ணெய் கரெக்டான சூடில் இருக்குது. இப்போ பிழிஞ்சு வச்சுருந்த முறுக்கு மாவை எண்ணெயில் சேர்த்துக்கலாம் ஒவ்வொன்றா. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குக் பண்ணிக்கிங்க. ரெண்டு சைடும் திருப்பி விட்டு முறுக்கை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பு சத்தம் அடங்கினதுக்கப்புறம் முறுக்கை வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சூப்பரான மொறு மொறுன்னு முறுக்கு ரெடி ஆயிருச்சு. பிசைஞ்சு வச்சுருந்த எல்லா மாவையும் இதே மாதிரி முறுக்காக சுட்டெடுத்துக்கிறேன். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.